அதிகாலையில் ஆண்டவரே, அன்பின் பாதம் சரணடைந்தேன். அதிசயமே உம் நாமம், அற்புதமே உம் ஆசீர். ஆராதனை என் அற்புதர்க்கே, அல்லேலூயா, ஆமென். இன்பமுறதன் இசை பாடவே இனிய ஓசையாறு. இன்றைக்கே நான் அர்ப்பணித்து இரட்சகர் இயேசு திருப்பாதமே. ஆராதனை என் அற்புதருக்கே.
லார்ட், ஹல்லேலூயா. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் புலம்பல் புஸ்தகம் உள்ள ஐந்து அதிகாரங்களையும் தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. எரேமியா தீர்க்கதரிசி இதோ இஸ் தேவ ஜனங்கள் மீது வருகிறதான அழிவை குறித்து புலம்பி பாடியிருக்கிறதான இந்த பகுதி. இங்கே முதல் அதிகாரத்திலே ஜனம் பெருத்த நகரி தனிமையாக உட்கார்ந்திருக்கிறாளே என்று புலம்பலை ஆரம்பிக்கிறார். அந்த நகரி என்பது எருசலேமை குறிக்கிறது. எருசலேமின் வீழ்ச்சியினாலும் அவ்வீழ்ச்சி சம்பவிக்கும்படி உருவாகிய சூழ்நிலையினாலும் ஆழ்ந்த தமது துக்கத்தை எரேமியா இங்கே வெளிப்படுத்துகிறதை குறித்து பார்க்கிறோம். அந்த பரிசுத்த நகரத்துக்கு இங்கே ஆழ்த்தத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தன் பிள்ளைகளை இழந்து தன் நண்பர்களால் காட்டி கொடுக்கப்பட்ட ஆதரவற்ற விதவைக்கு அந்த நகரம் ஒப்பிடப்பட்டிருக்கிறது. அவளை ஆறுதல்படுத்த ஒருவரும் இல்லை. அவள் முழுவதுமாக தனிமையில் விடப்பட்டிருக்கிறாள். ஜனங்களின் பாவத்தின் நிமித்தம் பாடுகளும் நாசமும் நஷ்டமும் வந்ததாக இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறதை இந்த அதிகாரத்திலே நாம் பார்க்க முடியும். தாங்களே தங்கள் மேல் நியாய தீர்ப்பை கொண்டு வந்தார்கள். பாவத்தில் தொடர்ந்து ஜீவிப்பது தேவனிடத்திலிருந்து தண்டனையை பெற்றுக்கொள்ள கூடும் என்று சொல்லி இந்த பகுதி நமக்கு எச்சரித்து காட்டுகிறது.
தங்களுடைய சொந்த வழியிலே சென்று பரிசுத்த ஆவியானவருடைய உணர்த்துதலை அசட்டை செய்பவர்கள், தங்களுக்கு உதவி தேவைப்படும் பொழுது உதவி செய்வார் உதவி செய்வார் யாரும் இல்லாமல் அவர்கள் திண்டாடுவதை இந்த பகுதி நமக்கு எட்டி எடுத்து காட்டுகிறது. தேவனை எதிர்த்து ஒருவன் போராடும்போது அவன் தேவனிடத்திலிருந்து நன்மையை அல்லாமல் தீமையை பெற்றுக்கொள்ளும் தருணம் வருகிறது என்று சொல்லி இந்த பகுதி எச்சரித்து காட்டுகிறது. பயங்கரமான முடிவுகள் வந்து விடுகிறது, நியாயத்தீர்ப்பு வெளிப்படுகிறது என்பதை இந்த பகுதி நமக்கு எச்சரித்து காட்டுகிறது. அங்கே தேவனின் நீதியுள்ள அழைப்பை ஏற்க மறுக்கும் எல்லோர் மேலும் வரும் தேவ கோபாக்கினையை இந்த பகுதி நமக்கு எடுத்து காட்டுகிறது. விசுவாசிகள் அதை அசட்டை செய்தார்கள். அன்பையும் மன்னிக்கும் தன்மையும் மட்டுமே முக்கியப்படுத்தினார்கள். தேவன் அன்பாயிருக்கிறார், ஆனால் அவர் பாவத்தையும் ஒழுக்கக்கேட்டையும் அவர் வெறுக்கிறார். ஆம், பாவத்திலே வேண்டுமென்று உள்ளே இருந்த பாவி மனம் திரும்பாவிட்டால் தம் ப பட்டயத்தை கற்காக்குவார் என்று சொல்லி வேதவசனம் தெரிவிக்கிறது. புலம்பலின் புஸ்தகத்தின் மைய கருத்தை பதினெட்டாவது வசனம் தெரிவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நீதிபரர், அவருடைய வாக்குக்கு விரோதமாய் நான் எழும்பினேன். ஜனங்களே, நீங்கள் எல்லோரும் இதை கேட்டு என் துக்கத்தை பாருங்கள். என் கன்னிகைகளும் என் வாலிபரும் சிறைப்பட்டு போனார்கள். இப்படியாக மைய கருத்தை இந்த வசனம் சுட்டி காட்டுகிறது. பாவம், பாவத்தின் சம்பளம் மரணம். ஆம், பாவம் துக்கத்தை கொண்டு வந்துவிடும். பாவத்தின் பாவ சந்தோஷம் சிறிது நேரம் அது சந்தோஷமாய் காணப்பட்டாலும் அதன் முடிவு மகா பெரிய அழிவை நோக்கி கொண்டு போய்விடும். அதைத்தான் இந்த அதிகாரம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இரண்டாவது அதிகாரத்திலே ஆண்டவர் பகைஞன் போலானார் என்று சொல்லி இங்கே புலம்புகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவனை ஒரு காலத்தில் அறிந்து பின்பு அவரை விட்டுவிட்டவர்கள் இரட்சிப்பின் சந்தோஷத்தினால் தங்களை நிரப்பி மீண்டுமாய் பாவத்திற்குள்ளாய் தங்களை ஈடு கொடுத்தவர்கள், அவர்கள் பின்வாங்கி போனவர்கள். தேவ குமாரனை சிலுவையில் நமக்காக சிந்திய இரத்தம் சிந்திய தேவ குமாரனை உதாசீனம் பண்ணுகிறவர்கள், அவர்கள் பாடுகளை இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேவனை வார்த்தையும் விசுவாசிகளை புறக்கணித்துவிட்டு தேவன் ஒன்று செய்ய மாட்டார் என்று சொல்லி நினைத்து கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது கோபாக்கினை கோபாக்கினைக்குள்ளாய் கடந்து செல்கிறார்கள் என்பதை இந்த அதிகாரம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. தம்மை மறுதளித்த தமது ஜனத்தை அழிவுக்கென்று பகைவரது கைகளிலே ஒப்புக் கொடுத்த தேவனை நாம் பார்க்கிறோம். அதுபோலவே புதிய உடன்படிக்கையின் கீழ் சபைகளும் தனிப்பட்ட நபர்களும் பாவத்திலே வாழ்ந்து உலக பிரகார வாழ்க்கையிலே தங்களை அமிழ்த்தி கொண்டிருக்கிறவர்கள் ஒரு நாள் தேவ கோபாக்கினைக்கு ஆளாவார்கள் என்பதையும் இந்த பகுதி நமக்கு சுட்டி காட்டி எச்சரிக்கிறது.
தம்முடைய ஜனத்தோடு தேவன் நேரடியான தொடர்பை அக்காலங்களிலே வைத்துக்கொள்ள விரும்பவில்லை. தீர்க்க தரிசனங்களும் தரிசனங்களும் பாவத்தின் காரணத்தினால் அங்கே அவர்கள் அவர்களுக்கு அது மறுக்கப்பட்டது. புதிய உடன்படிக்கையின் கீழ் தேவக்கள் தேவ மக்களிடத்திலும் தலைவர் தலைவர்களிடத்திலும் பாவம் உண்டானால் விசுவாசிகள் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் தமது கிரியையை நிறுத்திவிடுவார். ஒழுக்கக்கேடான வாழ்க்கைகள், பாவத்துக்கு தன்னை ஒப்புக் கொடுக்கப்பட்ட வாழ்க்கைகள் பரிசுத்த ஆவியானவரிடமிருந்து பிரித்துவிடும். சபை தனது மாண்பை இழந்துவிடும். அங்கே இதை நினைத்து எரேமியா கண்ணீர் சொரிகிறார். கண்கள் பூத்து போகிறது. அங்கே ஜனங்களெல்லாம் தானியம் திராட்சை ரசம் எங்கே என்று கேட்க பட்டினிக்குள்ளாய் கடந்து செல்கிறார்கள். அவருடைய அக்கிரமத்தினால் அவர்கள் இப்பொழுது கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது அதிகாரத்திலே ஆண்டவருடைய சினத்தின் மிளாற்றினால் உண்டான சிறுமையை கண்ட புருஷன்தான் என்று சொல்லி எரேமியா புலம்புகிறார். நான் சத்தமிட்டு கூப்பிட்டாலும் என் ஜெபத்திற்கு வழியை அடைத்து போட்டார். அங்கே பாவத்திலே தன்னை ஒப்பு கொடுத்த மக்கள் இப்பொழுது ஜெபம் பண்ணும்படியாக வருகிறார்கள். ஆனால் ஜெபம் கேட்கப்படவில்லை. ஏன்னு சொன்னால் அங்கே ஜெப அவர்கள் ஆண்டவருக்கும் அந்த அந்த பாவிகளுக்கும் இடையே சில பிளவுகள் ஏற்படுகிறது. அவர்களுடைய அக்கிரமங்களே அங்கே அந்த பாவத்திற்கு தடையாய் போய்விடுகிறது, அந்த ஜெபத்திற்கு தடையாய் போய்விடுகிறது. ஆம், இதெல்லாம் நினைத்து இங்கே தீர்க்கதரிசி புலம்புகிறதை குறித்து பார்க்கிறோம். நான்காவது அதிகாரத்திலே தேவ தண்டனையாக மக்கள் கொண்டு வருகிறான நாசத்தையும் சிறையாக்கப்பட்ட முன்பு எருசலேம் இருந்த மகிமையை இதை ஒப்பிட்டு பார்க்கிறார். அங்கே அவலமான ஒரு நிலைமை வந்துவிட்டதை குறித்து புலம்புகிறார். தண்டனை பெற்றுவிட்டதை குறித்து புலம்புகிறார். ஐந்தாவது அதிகாரத்திலே கடைசி அதிகாரம் பரிதமை பரிந்து பேசும் ஜெபமாக இருக்கிறது. ஜெபமாகவே முடிகிறது. அந்த ஜெபத்திலே நாமும் நிலைத்திருப்போம். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. ஆமேன், ஆமேன்.